ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதினிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும்.
நம்முடைய இருதயம் மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. அங்கிருந்துதான் எண்ணங்கள், நினைவுகள், சிந்தனைகள், தீர்மானங்கள் எல்லாமே புறப்பட்டு வருகின்றது. இந்த வசனம் சொல்லுகிறது போல மிகவும் அதிகமாக கவனிக்கப்படத்தக்கதும் பாதுகாக்க வேண்டியதும் நம்முடைய இருதயத்தை தான். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்கிற வார்த்தையிலே நம்மாலே இயன்ற எல்லாமே செய்து நம்முடைய இருதயத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன காரணம் என்றால், இருதயத்தில் நின்றுதான் ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்திலிருந்து வருகிற நல்ல எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும். நம்முடைய இருதயத்திலிருந்து வரக்கூடிய நல்ல சிந்தைகள் பிறருக்கு நன்மை பயக்கும். எப்படி ஒரு தண்ணீர் நதியாக பாய்ந்து சென்று அது போகிற இடங்களிலெல்லாம் செழிப்பை உண்டாக்கி அந்த பகுதிகளிலெல்லாம் தானியங்களும் மற்ற உயிரினங்களுக்கும் வேண்டிய எல்லாமே விளையச் செய்கிறதோ, மக்கள் அங்கே குடியிருந்து வாழ்ந்து வருவார்களோ, அதுபோல நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்படுகின்ற எல்லா விதமான காரியங்களும் நமக்கும் பிறருக்கும் வளத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய வார்த்தைகள் சோர்ந்து போனவனுக்கு உயிரோட்டத்தை கொடுக்கும், உற்சாகம் இழந்திருக்கிறவனை தைரியப்படுத்தும், வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கிறவனுக்கு வாழக்கூடிய நம்பிக்கையை கொடுக்கின்றது. நம்முடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய எண்ணங்களும் செயல்பாடுகளும் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துகிறது. நல்ல எண்ணங்களும் சிந்தைகளும் மிகப்பெரிய திட்டங்களாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. அதே வேளையிலே ஒரு இருதயம் கெட்டதாக மாறிவிடுமானால் அநேக சமூக விரோத செயல்கள் வெளிப்படும், அநேகருக்கு தீங்குண்டாக்கும், தவறான வார்த்தைகள் வரும், கெட்ட எண்ணங்கள் உண்டாகும், தவறான கொள்கைகள் வரும். அது அநேகர் கலக்கமடைகிறதற்கும் வேதனைப்படுகிறதற்கும் ஏதுவாக மாறிவிடும். பாருங்கள், சிலருக்குள்ளே ஏற்படக்கூடிய சில தவறான எண்ணங்களும் சிந்தைகளும் நாடுகளுக்குள்ளே யுத்தங்களை உண்டு பண்ணிவிடுகிறது, அயலகத்தாருக்குள்ளே பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுகிறது. ஆனால் நல்ல எண்ணங்கள் சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஆகவே நம்முடைய இருதயம் எல்லா காவலோடும் காக்கப்பட வேண்டியதாயிருக்கிறது. அப்பொழுது நாம் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஏன் நம்முடைய தேசத்துக்கும் நாம் ஒரு ஜீவனாக ஆசீர்வாதமாக காணப்படுவோம். ஆகவே இருதயங்களை காத்துக்கொள்ளுவோம், எல்லாருக்கும் ஆசீர்வாதமாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எல்லா காவலோடும் எங்கள் இருதயம் காக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி பாதுகாக்கப்பட்டால் தான் எங்கள் இருதயத்திலிருந்து சமாதானமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் உண்டாகிறதற்கு ஏதுவான எண்ணங்களும் யோசனைகளும் செயல்பாடுகளும் உண்டாகும். அது ஒருபோதும் மாசடைந்து விடாதபடி தீங்குக்கு இடங்கொடாமல் எங்கள் உள்ளத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்துள்ளும். நல்ல சிந்தையே தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.